ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மிளகு ரசம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காட்டம் வேணுமோ அதுக்கு தக்க மிளகு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சீரகம், அது கூட ஒரு 2-3 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு குழவி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த குழவி இல்லாததுனால நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு அது கூட நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து அதையும் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம புளி ஊற வச்சிருந்தோம்ல, அதை நல்லா ஒன்றா இப்படி மிக்ஸ் ஆகி அதோடைய தண்ணியை மட்டும் இது கூட கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் இந்த கலவை அப்படியே இதுக்குள்ளே ஊற்றிட்டு ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மிக்சி கப்புக்குள்ளேயே நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நீங்கள் கலந்து வைக்கனாலும் வச்சுக்கோங்க. இப்போ இது தாளிப்புக்காக நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் கூட நீங்கள் கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாம், வாசமாக இருக்கும். இப்போ கடுகு உளுந்த பருப்பு பொரித்ததும் அதில் ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அது பொரிஞ்சதும் அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு இதுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக ஒரு கொதி வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் மல்லி இலையை சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நல்லா காரமான மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு